ஆத்தா ஐஸ்வரி தாய் ஏழைக்கு இறங்கினமா கூப்பிட்டவர்களுக்கு ஓடி வர தாய். பத்தினி தலைக்காரி இந்த மாளுக்கு என்ன பிரச்சனை? தீராத பிரச்சனை தீர்த்து வைக்கணும். செய்வனே பில்லி சூனியம் அங்காளி பங்காளி தொல்லை, அடுத்த வீட்டு தொல்லை, எதிரிக தொல்லை, மாண்டவ தொல்லை, எதா இருந்தாலும் என் பிள்ளைக்கு வந்து விலை கொடுத்தா வாத்தா சத்தியவா கட்டுப்பட்டு இறங்கு. ஆத்தா தாய் நத்தத்து மாத்தி வாய் விட்டு கூப்பிடு தாய், வாத்தான்னு கூப்பிடுத்தா. ஆத்தா ஈஸ்வரி இறங்கி வா. ஏழம்மா வந்து கண்ணீரோட உட்காந்துருக்கு. யாருனால எந்த செய்வனே பில்லி சூனியம் அங்காளி பங்காளி தொல்லை, அடுத்த வீட்டு தொல்லை, எதிரிக தொல்லை, மாண்டவ தொல்லை, எதா இருந்தாலும் விளக்கணும். வாய் விட்டு கூப்பிடு தாயி, வாத்தான்னு கூப்பிடுங்க.
தாயே அம்மா வாம்மா வாம்மா என்ன தாயே ஆமாம் வந்து நல்லதை சொல்லுமா, இந்த பிள்ளைய வாழ விடுமா.
என் பிள்ளைக்கு நிம்மதியே இல்லை தா. படுத்தாவே என் மகளுக்கு தூக்கம் இல்லை மொத.
இல்லைத்தா உண்மை.
சரியா தாயி?
ஆ
என்ன வா வாழ்ந்துற உயிருக்கே இப்போ பயம் வந்துருச்சு என் மகளுக்கு.
பயம் வந்துருச்சு உண்மையிலே.
சரியா? இந்த உயிரோட நம்ம வா ஒவ்வொரு நேரமும் கண்டத்துல இருந்து தப்பிச்சு தப்பிச்சு என் பிள்ளை வெளியில வருது.
அதுதான் வருது.
ஒவ்வொரு நேரம் நினைக்கிறப்ப ஆத்தாடி செத்துருந்தா நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்ற ஒரு பயம் வருது. உண்மையா பையா தாயி?
பயம் வந்துருச்சு. உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்
உண்மைதான்.
அந்த ஞாபகந்தே வருது என் பிள்ளைக்கு.
உண்மை.
ஆத்தி செத்துருந்தா நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம பிள்ளை என்ன ஆகும், நம்ம என்ன பண்ணுவோம், ஏன் நம்ம நிலைமை இப்படியே இருக்குன்னு கேட்குறதாயி.
ஆமாம் ஆமாம் தாயி
மண்டை உடையாத குறையா எப்போ பார்த்தாலும் வம்பு வழக்கு தானா பிரச்சனை எதுவாக இருந்தாலும் ஒன்று உனக்கு வந்துக்கிட்டே இருக்குது.
வந்துக்கிட்டே இருக்கு.
எல்லா வழியிலையும் பிரச்சனையாக இருக்குது. என் மகன் எப்படி வாழ்றன்னு தெரியலேன்றுச்சு.
தெரியல.
எனக்கு தெய்வத்தை தவிர யார்ட்டையும் சொல்லி அழுக முடியாதுன்னு சொல்லிடுச்சு. யார் உதவியாக இருக்கிற கூட உகத்திரேஞ்சம் பண்ணிட்டு போறா. உண்மையாதாயி?
உண்மைதான்.
ம் உதவி செய்கிறவன்னு நம்புறதாயி, நம்புறவங்களே உனக்கு உகத்திரியமா மாறுறாங்க.
உண்மைதான் உண்மைதான். ஆ
மாறுறப்ப மன வலியோட இருக்கிற கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி திரிகிறதாயி. யார்கிட்ட போனால் தீரும்னு தெரியலேன்ட்ட. உண்மையாதாயி?
உண்மைதான்.
உண்மைதான்.
சிரிக்க முடியல, பேச முடியல, சந்தோஷமா அள்ளி சாப்பிட முடியல.
ஆமாம்
ஏதோ உடம்புனால பிணி ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது தாயி. சரியா? உடம்புல வந்து எப்போ பார்த்தாலும் ரணக்காயம் வரணும் உனக்கு. சரியா? இப்போ ரெண்டு வருஷமாவே நீ மன நிம்மதி இல்லாம வாழ்ந்துட்டு இருக்க. உண்மையா?
உண்மைதான் உண்மைதான்
ம் இந்த ரெண்டு வருஷ காலமாவே நரகப்படுதா ஓட்டுற. உண்மையா பையா?
உண்மைதான்
உண்மைதான்.
ம் இந்த ரெண்டு வருஷம் உன்னுடைய வாழ்க்கை நரகமா இருக்குது.
உண்மைதான் உண்மைதான்.
கொஞ்சம் ஏதோ சந்தோஷமா இருந்தோம்னு நினச்சிக்கிட்டு இருந்த.
ஆமாம்
ஆனா அந்த சந்தோஷம் இந்த ரெண்டு வருஷம் உனக்கு இல்லதாயி. மன நிம்மதியில வர்ற காசு எந்த வழியில போகுதுன்னு தெரியல. பத்து ரூபா உன் மனையில வச்சு எடுக்க முடியல. உண்மையாதாயி?
உண்மைதான் உண்மைதான்
உண்மைதான்.
இன்னைக்கு இந்த ஆயிரம் ரூபாய் சேர்த்து வச்சு ஒரு பொருள் எடுப்போம் அப்படின்னு நினைச்சினா அது மறுநாளே காணாம போயிருது. உண்மையா?
உண்மைதான்
உண்மைதான்.
தெண்டை செலவுக்கும் விரைய செலவுக்குமா போகுதுன்னு கண்ணீர் விட்டு கஷ்டப்படுற ரத்தப்பாடு படுற பணத்தை வீணா போகுதுனே நான் தாய்மலையே அழுகுறீங்க. உண்மையா?
உண்மைதான்.
உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்
இப்படி உழைச்சி என் பிள்ளை ஒண்ணுக்கு இல்லாம போறாளேன்னு தாய்க்கு வலி தாங்க முடியலை. என் பிள்ளைக்கு ஒரு நல்ல காலம் பிறக்கணும் தானே வந்து உட்காந்துருக்க தாயி.
உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்.
சரியா? உனக்கு யாரும் செய்வன பிள்ளை சூனியம்லாம் இல்லத்தா. நீ வாக்கப்பட்டு போன இடத்துல அவளுடைய சாவம் உனக்கு இன்னமும் அதிகமா இருக்கு.
அதிகம்
அவளுடைய சாவத்தினாலே உனக்கு அடிமேல அடி விழுகிறதுக்கு காரணமே நீ
யாரு?
வாக்கப்பட்டு போனது போனது.
வாக்கப்பட்டு போன வீடு தாயி.
ஆ
அவங்களுடைய சாவந்தே உனக்கு அடிமேல அடி விழுகுது.
ஆமாம்
சரியா? உனக்கு வெளியாள் யாரும் எந்த செய்வன பிள்ளி சூனியம்லாம் கிடையாது தாயி.
ஆனா அவங்களே வச்சிருந்தாங்க
ம் அதே தான் சொல்றேன், நீ வாக்கப்பட்டு போன வீட்டைத்தான் சொல்றேன் தெரிஞ்சுக்க.
ஆ. ஆ.
அவங்கனாலதான் இன்னமும் உனக்கு அடி மேல அடி விழுந்துக்கிட்டே இருக்கிறது காரணமே அவங்கனாலதான் சொல்லி தெரிஞ்சுக்க.
சரி.
சரியா?
ஆ.
வெளியாளுக உன்னை யாரும் எதுவும் அசைக்க முடியாது, யாரும் எதுவும் செய்யவும் முடியாது. சரியா? அவங்கதே உனக்கு எதிரினா வாழ்க்கையில் அவங்க மட்டும்தான் உனக்கு எதிரி. வேற யாருக்கிட்டையும் நீ வந்து வம்பு வழக்கு போக மாட்ட. உண்மையா பொய்யாதாயி?
உண்மைதான், உண்மைதான்.
ஆ? யாரையும் பார்த்தாலும் இறக்கத்தையும் படுவ, ஐயோ பாவன்னு சொல்லிடுவ.
ஆ.
சரியா? யார்கிட்டையும் வம்பு வழக்கு போனல. உனக்கு எதிரினா அந்த உன் குடும்பத்தே. அந்த குடும்பத்துக்கு என்னைக்கு மாங்கல்யம் பூட்டி போனியோ அந்த குடும்பத்தினாலதே தான் இன்னமும் உனக்கு தீராம திரிஞ்சு அலையிற. சரியா?
அது அதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லு.
இந்த தாயிட்ட வந்துட்டு இல்லை, இந்த தாய் தீர்த்து வைக்கிறேன்.
ஆ.
என் மனக்குறையும் என் உடம்பு பிணி இருக்கக்கூடாதுன்னு கேட்டிருக்க.
தீர்த்து வைங்க. சரி.
என் பிள்ளைக்காக நான் அந்த உயிர் எனக்கு இருக்கணும்னு கேட்டிருக்க.
ஆமாம்.
எனக்கு மன நிம்மதி வேணும்னு கேட்குற தாய்.
ஆமாம்.
படுத்தா தூக்கமே இல்லை, கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி தடவுற மாதிரி உட்காந்துருக்க.
இல்லை. ஆமாம் தாய்.
எழுந்திருச்சு எழுந்திருச்சு உட்காந்துக்கிற நீயே உண்மையா பொய்யா?
உண்மைதான், உண்மைதான்.
ம் எழுந்திருச்சு உட்காந்துட்டு என்ன பண்றேன்னு தெரியாம உட்காந்துருக்குற. மனசுல அப்படியே ஒரு நேரத்துக்கு ஒரு புத்தி சொல்லுது, உண்மையா?
உண்மைதான்.
ஆ? மன குழப்பமா இருக்குது. எதுக்கு இந்த வயசுல இவ்வளவு சித்திரவதை கேட்டியா? நான் யாருக்கு ஒரு பாவம் அறியாத மகளுக்கு ஏன் இப்படி பட்டு தவிக்கிறேன்னு கேட்டியா தாயி? ம் இந்த தாய் இருக்கிறப்ப எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுத்து நானும் என் பிள்ளை வந்து வாழணும்னு ஆசைப்படுற தாயி. இந்த தாய் அதைத்தான் நினைக்குது. சரியா தாயி?
சரி.
என் பிள்ளை வாழ்கிற வாழ்க்கையை நான் கண்ணால் பார்க்கணும், அதை ஒரு கையில் பிடிச்சி கொடுக்கணும்னு என் தாய் வெகுவாடு படுறான். அள்ளும் பகலும் தெய்வத்திட்ட அத்தைன்னு சொல்கிறா. உண்மையா தாயி? ம் அதை மட்டும்தான் இந்த தாய் நினச்சிட்டு இருக்கா.
உண்மைதான், உண்மைதான்.
அந்த தாயிட்ட வந்துட்டில உனக்கு இப்போ என்ன வர வேணுமா அதை வரத்தை கேட்டு வாங்குதா.
கோர்ட்டு தீர்ப்பு வரணும் தாய்.
சீக்கிரமே வந்துரும் தாயி.
தீர்ப்பு அவசியமாக தீர்ப்பு.
சரியா?
அவங்க செஞ்சவங்களுக்கு என்ன செய்யணும்னு செய்யணும்.
அந்த தீர்ப்பத்தை நீ எதிர்பார்த்துட்டு உட்காந்துருக்க.
கண்ணு ஆமாம், தீர்ப்பு வரணும்.
சரியா?
அடுத்து வந்து
எனக்கு வந்து யார் என்ன பண்ணான்னு தெரியாது, தெய்வம் இருக்குன்னு தெய்வத்தை ஒப்படைச்சிட்டு உட்காந்துருக்கீங்க.
தெய்வத்தை ஒப்படைக்கணும். ஆமாம், ஆமாம்.
சரியா தாயி? என் பிள்ளைக்கு நல்ல வழி பிறக்கணும், என் பிள்ளை ஊட்டி சந்தோஷமா வாழணும், யார் என்ன பண்ணாங்களோ அவங்களை நீயே கேட்டுக்கணும்னு சொல்லிட்ட.
வாழணும்.
சரியா தாயி?
ஆமாம், ஆமாம்,
இந்த தாயிட்ட வந்துட்டில என் பிள்ளைக்கு தீர்ப்பை கொடுத்து என் திரு என் பிள்ளைக்கு திரும்ப நான் ஒரு மாங்கல்யத்தை பூட்டி வச்சு அளவாக்கணும்னு கேட்டிருக்க.
ஆமாம்.
அந்த மாங்கல்யத்தை இந்த தாய் குடி குடிக்க புடிதாயி. இருங்க. என்னத்தா உங்க மனசுல உள்ள ஆத்தா சொன்னாளா? இவ்வளோ பிரச்சனை இருக்கா?
இருக்குது, உண்மைதானே.
ஆ
சொல்றது எதுவுமே மா பொய்யுங்கிறதுக்கு வேலை இல்லை.
வேலை இல்லை. ஆத்தா சொல்றது எப்படி பொய்யா இருக்கும்?
ஆமாம், பொய்க்கு வேலை இல்லை.
மனசுல அமுத்தி இருக்கு.
அதுதான் எனக்கே தெரியாமல் நைட் நைட்டுக்கு தூங்குறது, எந்திரிச்சு உட்காந்துக்கிட்டு தான் இருக்கேன்னு சொல்லும்.
ம் எழுந்து உட்காருது. ஆ ஆ பீரோல இருப்பா.
ஆமாம், அது என்ன செய்ய, இந்த வயசில் இவ்வளோ கஷ்டப்படணும்னு நமக்கு.
ஆ கண்ணாடி பீரோல. சரியாயிருமா. ஆத்தாட்ட தேடி வந்துட்டீங்கல்ல.
ம்.
சரியா சரி. ஆத்தா சரி நிற்குதா.